Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணாலுமே இது இந்த Google Chrome தான் பொதுவாக நம்ம வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த Google Chromeல வந்து எவ்வளோ நம்ம யூசர் ஃப்ரெண்ட்லியாக எவ்வளோ நம்ம சேஃப்டியாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அதே அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நிறையவே சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த சேஃப்டி செட்டிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் இது வரைக்கும் நிறையவே இந்த Google Chrome பற்றின சேஃப்டி செட்டிங்ஸ் நிறையவே போட்டிருக்கேன். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அப்டேட்டடான ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சேஃப்டி செட்டிங்ஸை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ உங்கள் mobile phone Google Chrome open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சும்மா இந்த ஒரு நியூஸ் லிங்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே இது வந்து லோட் ஆகும் பாருங்கள். லோட் ஆகி அந்த பேஜுக்குள்ளே போகும். ஸோ இதே மாதிரி ஒரு சில நேரங்களில் ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் வெப்சைட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுமே லோட் ஆகி அந்த பேஜுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து பொதுவாக நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த வெப்சைட் வந்து சேஃப்டியான வெப்சைட்டா இல்லையா அப்படிங்கிறத வந்து அந்த லோட் ஆகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அதுவே வந்து கண்டுபிடிச்சி அதில் போகணுமா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியது இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ப்ரௌசரோட செட்டிங்ஸ் தான். ஸோ இந்த செட்டிங்ஸை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய செட்டிங்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ இதில் வந்து இதையே நான் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுறேன். இப்போ வேறு ஒரு நியூஸ் வருது பாருங்கள். இப்போ இதை ஒரு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது அந்த பேஜுக்குள்ளே போகுது பாருங்கள். இந்த பேஜுக்குள்ளே போகும்போது நம்ம ஒரு சிலர் வந்து எதிர்பார்க்கக்கூடியது ஸ்பீடாக எப்படி அடுத்த பேஜ் போயிடணும். இப்போ இன்னும் வந்து நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா அடுத்த பேஜ் இன்னும் ஸ்பீடாக போயிடணும். நமக்கு வந்து சேஃப்டியை பற்றி முக்கியம் இல்லை. எந்த வெப்சைட்டாக இருந்தாலுமே நான் யூஸ் பண்ணால் கிளிக் பண்ண உடனே அது ரொம்ப ஸ்பீடாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனுக்கு சேஃப்டிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். கிளிக் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் நார்மலாக லோட் ஆகி அடுத்த பேஜ் போனால் போதும், எனக்கு வந்து சேஃப்டி முக்கியம். அதே சமயத்தில் அந்த வெப்சைட்டு சரியில்லை, இல்லை டேஞ்சரான வெப்சைட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு தகவல் கொடுக்கணும், இன்டிமேட் பண்ணணும் நான் வெளியே வர்றதுக்காக அப்படிங்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த நான் சொல்லக்கூடிய செட்டிங்ஸை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கணும். இது சம்மந்தமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் தான் இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களோட மொபைல் ஃபோன் Google Chromeல மேலே இருக்கக்கூடிய ரைட் த்ரீ டாட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் வரும். இதில் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து JavaScript optimization and security அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதிலே கொடுத்துருக்காங்க sites are faster but less secure. அதோட பொருள் பாருங்கள் எவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. சைட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும், ஆனால் செக்யூர் வந்து கம்மி, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அதிலே கொடுத்துருக்காங்க. இப்போ அதை நம்ம கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணோன்னே இந்த ஒரு செட்டிங்ஸ் தான் இதுக்குள்ளே இருக்கும். இதில் வந்து JavaScript optimization and security அப்படிங்கிறதுல கீழே வந்து speed up sites with Chrome's V eight engine but make Chrome slightly less resistant to attacks அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட பொருள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க. உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த செட்டிங்ஸ் வந்து ஆனில் இருந்தால் உங்களோட ஃபோனில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட்டு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ண கிளிக் பண்ண அது யோசிக்கவே செய்யாமல் அந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிரும். அதுதாங்க இதோட பொருள். அதே நேரத்தில் இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு லிங்கை வந்து கிளிக் பண்ணுறீங்க, இல்லை அந்த வெப்சைட் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அது சேஃப்டி இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அந்த பேஜ் ஓப்பன் ஆகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த பேஜ் வந்து சரியில்லை அப்படிங்கிறது வார்னிங் பண்ணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு ஸ்பீடு வேணும், பெர்ஃபார்மன்ஸ் வேணுங்கிறதையும் தாண்டி நம்ம டேட்டா நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஃபோன் வந்து ஹேக் ஆகாமல் இருக்கணும், நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டா யாரும் பார்க்கக்கூடாது. அது ஒன்று தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணுமே தவிர, இது நமக்கு ஃபாஸ்ட் வேணும், பெர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டிங்ஸ் எல்லாமே தேவையில்லாமல் நம்ம ஆன் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இப்போ இந்த செட்டிங்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆனில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சேஃப்டி வேணும்னா கண்டிப்பாக இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சேஃப்டி வேண்டாம், நம்மளோட சிஸ்டத்தில் வந்து எந்த டேட்டாவும் இல்லை, என்னோட பர்சனல் டேட்டா எதுவும் இல்லை, ஜஸ்ட் நான் வந்து படிக்கிறேன், இல்லை வந்து வெப்சைட்டில் போய் அசைன்மெண்ட்ஸ் நம்ம பண்ணுறேன், இல்லை ஏதாச்சும் நம்ம பார்க்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சு சும்மா வந்து யூஸ் பண்ணிக்கலாமே தவிர, ரொம்ப சேஃப்டியான உங்களோட டேட்டா இருக்கக்கூடிய டிவைஸில் வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து ஆஃபில் வச்சுக்கிறது உங்களோட மொபைல் ஃபோன் சேஃப்டிக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது பண்ணுற super super tips and tricks video சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களை சொல்லுவேன். Thank.